அருமையானவர்களை, நாங்கள் இணைந்திருப்பது சங்கமம் வானொலியின் காலை நேர விடுதலையின் வெளிச்ச நேரம். இந்த வேளையிலும் எங்களுடன் சௌரன் பாலன் அவர்கள் இணைந்திருக்கிறார். லண்டன் யூகேயிலிருந்து பாடல்களோடு ஜெபங்களோடு வழிநடத்த கர்த்தர் உதவி செய்வாராக. கர்த்தருடைய கரத்திலே அவரையும் அவர் குடும்பத்தாரையும் ஒப்புவிப்போம். நேற்று நாளிலே நாங்கள் தந்தையார் தின நாளை கொண்டாடினோம். அவருக்கும் தந்தையார் தின வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு கர்த்தருடைய கரத்திலே அவரையும் அவர் குடும்பத்தாரையும் ஒப்புவிக்கொண்டு பாடல்கள் புறப்படுகின்ற பொழுதும் பாடல் வரிகளை கூடாக கர்த்தருடைய நாமத்தை உயர்த்த இணைந்திருக்கிற அவரிடம் ஒப்படைப்போம். அவர் சகலத்தையும் வழி நடத்துவார். ஆமேன், ஆமேன். இந்த வேளையிலும் உங்களிடம் ஒப்படைக்கிறோம். வழி நடத்துங்கள் ஐயா. God bless you. Amen.
God bless you, brother. கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு சோத்திரம். அன்பான தகப்பனே, இயேசுராஜனே, மீண்டும் ஒரு புதிய நாளை காண தந்த கிருபைகளுக்காக இயேசுராஜனுக்கு உள்ள நாளத்திலிருந்து கோடான கோடி நன்றிகளை சொல்லிக் கொண்டு தகப்பனே, எடுக்கப்படும் ஒரு ஜெப விண்ணப்பங்களை நீங்கள் ஆமென்றும் ஆமேன் என்றும் ஆசிரியர் கொண்டு ஜெபிக்கிறேன் ராஜா. அதுக்காக நன்றி செலுத்துவோம் தகப்பனே. சோத்திரம் சோத்திரம் ராஜா. மற்றும் தகப்பனே, சங்க பம்பானுனியை எடுத்து நடத்துகின்ற அன்பான சகோதரர் குடும்பத்தையும் மற்றும் இவர்களோடு சேர்ந்து ஊழியம் செய்கின்ற அனைத்து சகோதர குடும்பங்கள் மற்றும் உலக ரீதியில் சங்க பம்பானுடைய கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து உறவுகள் ஒவ்வொருவருக்கும் இயேசுராஜனுடைய நிறைவான ஆசீர்வாதங்கள் என்றென்று கிடைக்கும்னு சொல்லி ஒவ்வொருவரையும் இயேசுவினால் வாதிக்கொண்டு தகப்பனே, உங்களது பிள்ளைகள் பிரயாண மார்க்கமாக எந்தெந்த வாகனங்களில் வெளியே சென்று கொண்டிருக்கிறார்களோ, செல்லவிருக்கின்றார்களோ மற்றும் எந்தெந்த இடங்களில் இருக்கின்றார்களோ எல்லா இடங்களிலும் உங்களுடைய பிரசன்னம், உங்களோட பாதுகாப்பு, உங்களுடைய தயவு கவனி ஜெபிக்கிறேன் ராஜா. அப்படியே நீங்கள் தினமும் பார்த்து உரிமைக்காகவும் இந்த நாளில் பாதுகாப்பாக வடித்துக் கொண்டிருப்பதற்காகவும் இயேசுராஜனுக்கு மீண்டும் உங்களுடைய நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தில் ஒப்புக்கொண்டு ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு சோத்திரம். சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும் ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும் ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே, குறையில்லையே, குறையில்லையே. ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே, குறையில்லையே, குறையில்லையே. ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும் ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. புல்லுள்ள இடங்களிலே எம்மை மேய்க்கின்றார். புல்லுள்ள களிலே எம்மை மேய்க்கின்றார். தண்ணீரண்டை கூட்டிச் சென்று தாகம் தீர்க்கின்றார். தண்ணீரண்டை கூட்டிச் சென்று நம் தாகம் தீர்க்கின்றார். சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும் ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும் ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. எதிரிகள் முன் விருந்தொன்றை ஆயத்தப்படுத்துகின்றார். எதிரிகள் முன் விருந்தொன்றை ஆயத்தப்படுத்துகின்றார். எம்தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்கின்றார். எம் தலையை எண்ணெயினால் தினம் அபிஷேகம் செய்கின்றார். சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும் ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும் ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. ஆத்துமாவை தேற்றுகின்றார், ஆவி பொழிகின்றார். ஆத்துமாவை தேற்றுகின்றார், ஆவி பொழிகின்றார். ஜீவனுள்ள நாட்களெல்லாம் கிருபை என்னை தொடரும். ஜீவனுள்ள நாட்களெல்லாம் கிருபை எம்மை தொடரும். சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும் ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும் ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. என் தேவன் தம்முடைய மகிமை செல்வத்தினால், என் தேவன் தம்முடைய மகிமை செல்வத்தினால் குறைகளையே கிறிஸ்துவுக்குள் நிறைவாக்கி நடத்திடுவார். நம் குறைகளையே கிறிஸ்துவுக்குள் குறைவாக்கி நடத்திடுவார். நம் குறைகளையே கிறிஸ்துவுக்குள் நிறைவாக்கி நடத்திடுவார். சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும் ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும் ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. ஆண்டவரை தேடுவோர்க்கு என்றும் குறையில்லையே. ஆமென்.
ஆமீன், ஆமீன்.
ஆமீன்.
அருமையான பாடல் கூடாக வழிநடத்துங்க.
பாடலுக்கூடாக வரிகளுக்கூடாக நீங்கள்
பாடல் வரிகளில் கூடாக சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும் கர்த்தரை தேடுவதற்கோ குறைவில்லை.
தேடுவதற்கோ.
ஆமேன். நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறுகிறோம்.
ஆமேன். நன்றி.
நாங்கள் கர்த்தரை சித்தமான நாளை நாளை சந்திப்போம்.
நாளை சந்திப்போம்.
அதுவரையும் தேவசமாத்த கூறுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம்.
அதுவரையும்
God bless you brother.
Bless you, brother.
God bless you, brother.
ஆமீன்,
அதே போல கர்த்தர் தாமே உங்களையும் ஒரு சேர்ந்து ஊழியர் எல்லா குடும்பங்களையும் என்றென்று ஆசீர்வதிப்பாராக.
ஆமீன், ஆமீன்.
ஆமீன்.
நன்றிகளும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு விடைபெறுகிறோம்.
நன்றி.